முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனத்தத்தனத்தத் தனத்தத்தனத்தத் தனத்தத்தனத்தனதான பருத்த பச்சிரத்தினை குருத்திரர் கரத்தினை பரித்தவ பதத்தினை பரிவோடே படைத்த பொய் கூடத்தினை பழிப்பவத்திடத்தினை பசி குடற் கடத்தினை பயமேவும் பெருத்த பித்துருத்தனை கிருத்திமத்துருத்தியை பிணித்த முக்குரத்தொடை புலனாலும் பிணித்தவி பிணிப்பியை பொறுத்து அமிழ் பிறப்பற குறிக்கருத்து எனக்களித்து அருள்வாயே. பிணித்தவி பிணிப்பையை பொறுத்து அமிழ் பிறப்பற குறிக்கருத்து எனக்களித்து அருள்வாயே. கருத்திலுற்றுரைத்த பத்தரை தொறுத்திருக்கரை கழித்தமை பதத்தில் வைத்திடுவீரா கதித்த நற்றிணை புன கதித்த நற்குரத்தியை கதித்த நற்றிருப்புய தனைவோனே. செரு தெரு தெதிர்த்த முப்புறத்து உரத்தரக்கரை சிரித்தெரித்த நித்தற் பொற்குமரேசா சிறப்புற பிரித்தர திறந்த தமிழ் குயர்த்திசை சிறப்புடை திருத்தணி பெருமாளே. சிறப்புற பிரித்தர திறத்த தமிழ் குயர்த்திசை சிறப்புடை திருத்தணி பெருமாளே. பிணித்தவி பிணிப்பையை பொறுத்தமிழ் பிறப்பற குறிக்கருத்து எனக்கழித்து அருள்வாயே. குறிக்கருத்து எனக்கழித்து அருள்வாயே. முருகா அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகாச்சரணம்.